மதிப்பிற்குரிய மிதுனம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 6ஆம் தேதி வரை அந்த வாரத்திற்கான ராசி பலன்கள் எப்படி இருக்கும், நம்ம ராசிக்கு நடக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் என்னவாக இருக்கும், அந்த வாரம் நமக்கு லாட்ரி அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுவதற்கு 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் எந்த எண்களாக வரும் அப்படிங்கிறதெல்லாம் கணிச்சு ஒரு பொது பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பலன்கள் நமக்கு எப்படி இருக்கும், இது முழுக்க முழுக்க பொது பலன். இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு இதுவரைக்கும் சனி பகவான் வக்ரகதியில் பயணித்தார். இப்போ நவம்பர் 29ஆம் தேதி அவர் வக்ர நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அவர் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவர் முன்னோக்கிய பயணத்தில் இருப்பார். இப்போ கண்டிப்பாக மிதுன ராசி நண்பர்களுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு சிந்தனைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப சிந்திப்பீங்க. எப்படி வருமானத்தை அதிகரிக்கலாம், எப்படி லாபத்தை ரெட்டி பார்க்கலாம், எந்த தொழில் செஞ்சால் என்ன மாதிரி அதில் வளர்ச்சி பெற முடியும், எந்த தொழிலை கையில் எடுத்தால் அதில் நம்ம பன்மடங்கு லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற விஷயம்தான் மேலும் மேலும் உங்களுக்கு சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ மிதுனராசி நண்பர்களுக்கு வேலைக்கு போகிற சிந்தனையை விட சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை தான் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். இதுதான் இந்த சிந்தனைகள் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம், இப்போ இந்த வாரத்தில் டிசம்பர் 6ஆம் தேதி குரு பகவான் கடகத்திலிருந்து அதே வக்ரகதியில் உங்கள் ராசியிலேயே வந்து வக்ரம் பெற்று இருப்பார். இப்போ 7ஆம் அதிபதி அன்று 10ஆம் அதிபதி இவரே நம்ம ராசியிலேயே இருக்கிறார்னா என்ன நடக்கும்? இந்த 7ஆம் இடம் நண்பர்களால் ஒரு மிகப்பெரிய ஆதாயம். இதுவரைக்கும் நண்பர்கள்கிட்ட ஏதாவது ஒரு நஷ்டப்பட்டிருந்தீங்கன்னா அந்த நஷ்டத்தை தேர்த்தக்கூடிய அமைப்பு. ஒரு நம்பிக்கை துரோக பாதகங்கள் உங்களுக்கு நடந்திருந்தால் அது தவறு தான், அந்த மாதிரி செஞ்சது தப்பு தான், மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய நண்பர்கள் உங்ககிட்ட வந்து சேர்ந்து பிராயச்சித்தியம் தேடக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மாதிரி ஒரு பிரிவினைகள் வரக்கூடிய சுச்சுவேஷனில் இருந்திருந்தால் அந்த பிரிவினைகள் மாறி ஒன்று வரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. அந்த பிரிவினைகள் நீங்கி ஒன்றுபடக்கூடிய அமைப்பு. இது எப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், இந்த குரு பகவான் ராசியிலிருந்து அவர் பார்க்கக்கூடிய 5ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது பிள்ளைகளுக்காக நாம் வாழ்ந்து விடுவோம், பிள்ளைகளுடைய எதிர்காலம் கெட்டு போகக்கூடாது, அதனால நம்ம ஒன்று சேர்ந்துடலாம், அந்த சிந்தனைக்கு வருவீங்க.
அப்போ அவங்களுடைய எதிர்கால வளர்ச்சிக்காக நீங்க பாடுபடக்கூடிய அமைப்பில், ஒன்றுபடக்கூடிய அமைப்பில் இப்ப நீங்க இருப்பீங்க ஐயா. அந்த வாரத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூரணமாக அந்த வாரத்தில் கிடைக்கும். அப்போ குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பாக போய் வாருங்கள். மிதுனராசி நண்பர்கள் எந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ இல்லையோ, குலதெய்வத்தை அந்த வாரம் வணங்கி வழிபட மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வம் மிதுனராசி நண்பர்களுக்கு சிவபெருமானே. ரொம்ப பக்கபலமாக இருக்கக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறது நீங்கள் தினந்தோறும் வணங்கி வழிபடக்கூடிய அவர் தான் சிவபெருமான் அப்படிங்கிறதுனால அவரை நினைச்சாலே எல்லா துன்பமும் நீங்கும் அப்படிங்கிறது தான். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கின்றது. இந்த குரு பகவான் ராசியிலே இருந்து ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நல்ல ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அதான் கூட்டு முயற்சி வெற்றி அப்படிங்கிற அமைப்பு. அந்த வாரத்தில் ஏதாவது கூட்டு முயற்சிகள் பண்ணுறீங்க, ஒரு நண்பர்களை சேர்த்து தோழிகளை சேர்த்து ஒரு விஷயத்தில் நம்ம ஈடுபட போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செயல்கள் செஞ்சீங்கன்னா அதில் ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அவர் பார்க்கக்கூடிய ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறது ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்து அதிபதி சனி 10லே இருக்கிறார். ராஜ பதவி யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. அரசு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கோ, அரசு வேலைகளுக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கோ, அல்லது ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்கிறவங்களுக்கோ, கோவில் கும்பாபிஷேக திருப்பணிகளுக்காக சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், அந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிச்சயமாக உண்டு. சகல பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. புத்திர பேரு அந்த வாரத்தில் நமக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்போது அந்த புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் ஒரு மருத்துவ உதவி நம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. மருத்துவ உதவி கண்டிப்பாக தேவை. இது வரைக்கும் குழந்தை பேருக்காக காத்து கொண்டிருக்கிற நிறைய நபர்கள் மருத்துவத்தின் மூலயமாக, மருத்துவ உதவியின் மூலமாக குழந்தை பேர் உருவாவதற்கு அந்த வாரம் சாத்தியமாக இருக்கின்றது நண்பர்களே. கண்டிப்பாக 6, 11ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று வலிமையாக இருப்பார். அவரோடு சேர்ந்து சூரியன் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், சிறுதூர பயணங்கள் மூலயமாக ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய பல பேருக்கு, சிறுதூர பயணங்கள் மூலயமாக ஒரு தொழில் செய்யக்கூடிய பல பேருக்கு, தகவல் தொழில்நுட்பத்தில் மீடியாக்கள் துறையில் இருக்கக்கூடிய பல பேருக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான காலம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. வேலையில் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு வேலையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், வருமானம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக உண்டு. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த வாரம் உங்களுக்கு ஒரு சிறப்பான வாரமாகத்தான் இருக்கின்றது நண்பர்களே. புரியுதுங்களா? அப்போ நல்ல விஷயம் தானையா? நல்ல விஷயம்தான்.
அந்த வாரத்தில் நமக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? அதிர்ஷ்ட வாய்ப்பு ஸ்தானத்தை தான் குரு பார்க்குறாருன்னு சொல்லிட்டேன். அப்போ நிச்சயமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்காக முயற்சி பண்ணுகின்ற பொழுது போட்டி பந்தயங்களில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். இது தாராளமாக நம்ம சொல்லிக்கிறலாம். ஐயா, எதை சொன்னாலும் எதை செய்தாலும் ஃபஸ்ட்டு நமக்கு பணம்தான் பிரச்சனை. மிதுனராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் பணம் தான் பிரச்சனை. ஏன் பிரச்சனை? அவசரப்பட்டு கடன்பட்டு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய முதன்மையான ராசிகளில் மிதுன ராசிக்காரவங்க முதல்ல இருக்கிறீங்க. உணர்ச்சி வசப்பட்டு கடன் வாங்குறது, யாருக்காவது ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சி உணர்ச்சி வசப்படுறது, அது யாருக்காக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும், தந்தை தாயாக இருக்கட்டும், அண்ணன் தம்பியாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், யாருக்காக இருந்தாலும், பழகினவங்களாக இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு நம்ம கடன் வாங்கி அவங்களுக்கு செலவழிக்கிறதுனால தான் இந்த மிதுனராசி நண்பர்களுக்கு ஒரு கடன் விஷயம். அதே மாதிரி குடும்ப தேவைகளுக்குமே நம்ம வந்து உணர்ச்சி வசப்பட்டு கடன் வாங்கிடுவோம். ஒன்று இல்லை அப்படின்னு சொன்னால் ஓடி போய் ஏதாவது ஒன்று செய்யணும், கையில் காசு இருக்கா இல்லையா, கை மாற்றாவது வாங்கி அந்த விஷயத்தை சாதிச்சிடணும், அதான் விஷயம். ஆக என்னதான் வருமானங்கள் ரெட்டிப்பாக இருந்தாலும் நம்ம இங்கே செய்ய வேண்டிய முதல் விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், அந்த வருமானத்தையும் தாண்டி அதிகமான செலவுகள் செய்கிறதா மிதுனராசி நண்பர்களுக்கு ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கும். இதை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு நிமிஷமும் செயல்படணும் அப்படிங்கிறது தான். அப்போ விரலுக்கேற்ற வீக்கம், நமக்கு என்ன வருமானமோ அதுக்குள்ளே தான் நம்ம வந்து பயணிக்கணும், அதுக்குள்ளே தான் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறணும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டாலே பல பிரச்சனைகள் அப்படிங்கிறது மிதுனராசி நண்பர்களுக்கு வந்து இதில் தான் நீங்கள் சிக்கல்களை சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் ஏதாவது அதிர்ஷ்டத்தின் மூலமாக ஒரு பண வரவை பெறக்கூடிய அமைப்பில் ஏதாவது நமக்கு எண்கள் சாதகமான எண்களாக ஏதாவது இருக்குமா, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மிதுன ராசி மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எண்கள் பார்த்தீங்கன்னா 526, 899. அந்த வாரத்திற்கான 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் மிதுன ராசி மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 526, 899. இந்த 6 எண்களும் அந்த வாரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இந்த எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாடலாம். டபுளாகவோ ட்ரிபிளாகவோ ஃபோராகவோ வச்சு கூட விளையாண்டுக்கலாம். அதுக்கப்புறம் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த வாரத்திற்கான அதிர்ஷ்ட எண்கள் 526, 894. 526, 894. இந்த எண்கள் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். அதுக்கப்புறம் மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்து வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 526, 893. இந்த எண்கள் உங்களுக்கு அந்த வாரத்திற்கான 6 இலக்க அதிர்ஷ்ட எண்களாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசிக்காரவங்களுக்கு 526, 899 இந்த எண்கள்.
6 இலக்க எண்களாக வரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 526, 894 இந்த எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக வரும். புனர்பூச நட்சத்திரம் மிதுனராசியில் பிறந்தவர்களுக்கு 526, 893 இந்த எண்கள் வரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு, இப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த 6 இலக்க எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு நம்ம விளையாடலாம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இப்போ ஒரு 4 இலக்க எண்களாக ஒருத்தர் விளையாண்டா அவர் எப்படி விளையாடுவார்? 0 அப்படிங்கிற விஷயம் பொதுவானது, இது எங்கு வேண்டுமானாலும் வரலாம். 0 பொதுவான விஷயம், எங்கு வேண்டுமானாலும் வரலாம். இப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்காரரு ஒரு 4 இலக்க எண்கள் விளையாடுறாரு அப்படின்னு சொன்னால் 88, 89 விளையாடலாமா? போடலாமா? போடலாம். 0 898 போடலாம். 3 எண்களாக போடுவது 898 அப்படின்னு சொல்லியும் விளையாடலாம். 526 பூஜ்ஜியமா வரலாமா? வரலாம். 52 60, 55 26, 55 29, 55 24. கண்டிப்பாக இப்படி விளையாண்டு பாருங்கள், நிறைய வின்னிங் வாய்ப்புகள் நிச்சயமாக இப்படி அமையும். இதெல்லாம் வந்து 4 இலக்க எண்களாக விளையாடுகின்ற பொழுது 6 இலக்க எண்களுக்கு இந்த எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாடுங்க. இது அந்த வாரத்திற்கான எண்கள். அப்புறம் டிசம்பர் 7லேருந்து அடுத்த வாரத்திற்கான எண்கள் அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நிச்சயமாக மிதுனராசி நண்பர்களுக்கு பணம் தான் தேவை. அந்த பணத்தை பெறுவதற்கு இது ஒரு சிறிய வழித்தடம். சின்ன முயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரலாம். பகவான் அருளால் நல்லதே நடக்கும். இது ஒரு பொதுவான கணிப்பு. சுயஜாதகத்தின் அடிப்படையில் சில விஷயங்கள் மாற்றி நமக்கு நடந்துகிட்டு இருக்கும். முழுக்க முழுக்க கோச்சார பலன்களையே நம்பி நம்ம பயணிக்கின்ற பொழுது சில தோல்விகளையும் நாம் சந்திக்க வேண்டியது வரும். சுயஜாதகத்தை பார்த்து தெளிவாக முடிவு செய்து விட்டோமையானால் நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுட்டு அதற்கான வழித்தடத்தை மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிறது தான். அதனால் கோச்சார பலன்கள் இப்படித்தான் இருக்கும். அந்த வாரம் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான். அந்த வாரத்தில் 6 இலக்க அதிர்ஷ்ட எண்களும் இதுதான். ஜஸ்ட் வச்சு முயற்சி பண்ணுங்க, அதில் ஒரு வெற்றி பெறுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.